வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்சூரன்ஸு எக்ஸ்பென்சிவாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் விலை சற்று அதிகமாக தான் இருக்கிறது. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏன்னா வாழ்வாதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோ மிடிக்கல்ஸ் தான் ரொம்ப சஃபர் ஆவாங்க இன்சூரன்ஸ் போடுறதுக்கு. பட் அவங்கள வந்து இன்சூரன்ஸு போடுங்க அப்படின்னு நம்ம வற்புறுத்த முடியாது. But average middle class peoples கண்டிப்பாக இன்சூரன்ஸ் மேலே மிகப்பெரிய ஒரு கன்சர்ன் இருக்குது. எதனால் அப்படின்னா எல்லாருமே இன்றைக்கி வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, லோன் மூலியமாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க, எல்லாமே ஓகே தான். அப்போ லோன் போடும்போது என்ன செய்ய வேண்டியிருக்கு, உங்களுக்கு இன்சூரன்ஸ் போடுவாங்க. பட் அந்த இன்சூரன்ஸில் சம் சார்ஜஸ் எல்லாமே வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வீடு வாங்க போகிறீங்க, லோன் உங்கள் மேலே போட்டு ஒரு பாலிசி போட போகிறாங்க அப்படின்னா அந்த மாதிரி எடுக்கிறத விட நீங்கள் LICயில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்காகவே LICயில் என்ன செய்யுது, யுவா கிரெடிட் அப்படின்ற ஒரு பாலிசி இருக்குது. அது மூலியமாக நீங்கள் என்ன செய்ய முடியும், அந்த பாலிசிகளை எடுத்து கொஞ்சம் ரொம்ப சேவிங்ஸ் பண்ணலைன்னா ஒரு நார்மலான ஒரு சேவிங்ஸ் உங்களுக்கு என்ன செய்யும், அது மூலியமாக கிடைக்கும். ஏன்னா மற்றவங்க வேறு ஏதோ கம்பெனியில் அதிகப்படியான கமிஷன் கிடைக்கும்னு நினச்சி அந்த இதில் வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரியாது இன்சூரன்ஸ் இன்பில்டாக என்ன இருக்குன்றது. ஸோ அதனால் அந்த மாதிரி யாரும் வீடு வாங்குறக்கூடிய சூழ்நிலை இருக்கிறவங்க அந்த மாதிரியான பிளானை நீங்கள் என்ன செய்யுங்க, சூஸ் பண்ணுங்கள். ஸோ ஆக்சிடெண்ட் அப்படின்னா இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு ரிஸ்க்கு கவரேஜ் எடுத்து வச்சுக்கோங்க. இருக்கிறதுலே ஃபேமிலி ரிஸ்க்கு கவரேஜ் ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து நம்ம ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸை கொடுக்குறோம். ஸோ ஃபேமிலி ஆக்சிடென்ட் கேர் 50 லட்ச ரூபா பாலிசிக்கு 4426 ரூபா மட்டும்தான். பட் 24 லட்ச ரூபாய்க்கு இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் கொடுக்க முடியும். 2123 ரூபாய்க்கு இன்கம் ப்ரூஃப் இல்லாமல் என்ன செய்ய முடியும், ஒரு 24 லட்ச ரூபா வரையும் கவரேஜுக்கு எங்களால் பாலிசிகள் கொடுக்க முடியும். அதற்கு மேலே நீங்கள் பாலிசி 50 லட்ச ரூபா வேணும், 30 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சேலரி ப்ரூஃபோ இல்லை லாஸ்ட் இயர் ஐடி ஸ்டேட்மெண்ட்டோ கொடுத்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி ஆக்சிடென்ட் ரிஸ்க் கவர் எடுத்துக்கலாம். இது இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் தவிர்க்க முடியாது. So family accident care policy எடுத்து வச்சுக்கணும். ரெண்டாவது வந்து எஜுகேஷன். எல்லாருமே இன்றைக்கி பிள்ளைகளுக்கு வந்து எஜுகேஷனே ஒரு வித மிகப்பெரிய சுமை தான். ஏன்னா அதிகப்படியான செலவுகள் என்ன செய்கிறோம், எஜுகேஷனில் பிள்ளைகளுக்காக செய்கிறோம். அந்த மாதிரி நம்மளுடைய சமூகம் என்ன செஞ்சிருச்சு, நம்மளை உருவாக்கிருச்சு. அதை தவிர்க்க முடியாது. பட் அந்த பிள்ளைகளை படிக்க வச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திடீர்னு ஒரு விபத்துலேயோ இல்லை ஏதோ ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ்னாலேயோ அந்த அப்பா தவறும் பொழுது அந்த குடும்பத்துடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். வருமானத்துக்கு எங்கே போவாங்க, வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணுவாங்க, திரும்ப அந்த எஜுகேஷன் கண்டினியூ பண்ண முடியுமா? இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் அல்லது அட்லீஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸ் ரிலேட்டடாக வந்து என்ன செய்யணும், ஒரு LICயில் இருக்கக்கூடிய ஜீவன் லக்ஷயா பிளான் ஒன்று சூப்பர் பிளான் இருக்குது. அந்த மாதிரி பிளான் போட்டிங்கன்னா அந்த சுமைகள் உங்களுக்கு குறையும்.
அந்த பாலிசி எடுக்கும்பொழுது இன்பில்டாகவே ஒரு டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்துலேயே ஒரு பெரிய தொகை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மூலியமாக வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை வச்சு ரன் பண்ண முடியும். இயர்லி ஒன்ஸு பிள்ளைங்க எஜுகேஷனுக்காக பணம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்சூரன்ஸில் இருக்குது. அதெல்லாம் தெரியாமல் மக்கள் பல பேர் இருக்கிறீங்க. ஸோ தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் போடுற அந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதை பாருங்கள். நம்மளுடைய அந்த ஆடியோவை நீங்கள் என்ன செய்யலாம், கொஞ்சம் வேகமாக கூட தமிழில் தான் பேசுகிறோம், வேகமாக ஓட்டி கூட நீங்கள் என்ன செய்யலாம், பார்த்து அந்த நல்ல விஷயங்களை குடும்பத்துக்காக தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி LIC policy எடுக்கும் பொழுதே கிரிட்டிக்கல் இல்னஸ்னு ஒரு ப்ரீமியம் சேரும் ஆடான்னு, அதில் ஒரு சின்ன ப்ரீமியத்தை சேர்த்துருங்க. ஏன்னா இன்றைக்கி கிரிட்டிக்கல் இல்னஸ்ஸு எல்லாத்துக்குமே வருது. 25 வயசு உள்ள பையனுக்கும் ஹார்ட் அட்டாக் வருது, 40 வயசு உள்ள ஆளுக்கும் ஹார்ட் அட்டாக் வருது. ஸோ அதனால் யாருக்கு எப்போ என்ன ஏது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ரீசன் என்னென்னா ஃபுட்டு அப்படி இருக்குது, நம்மளுடைய ஜாபுடைய நேச்சர் அப்படி இருக்குது, அன்ஃபிசிக்கல் ஒர்க்கில் நம்ம இருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை எதிர்கொள்கிறனால ஆட் ஆன் கிரிட்டிக்கல் இல்னஸ் அப்படின்றத கம்பல்சரி என்ன செஞ்சுக்கோங்க, போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா எப்பயுமே ஒரு சேஃபு தான் நம்மளுக்கு. இது வந்து எந்த இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, LIC மட்டும் கிடையாது, நீங்கள் இதுலேயுமே எடுத்துக்கலாம். ஸ்டார் ஹெல்த்லேயும் கிரிட்டிக்கல்னஸ் பாலிசி இருக்குது. இங்கே கிரிட்டிக்கல்னஸ் பாலிசி எடுத்திங்கன்னா உங்களுக்கு கேஷாக கிடைக்கும். பட் அதுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. சேம் எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான் அந்த கண்டிஷன்ஸு. வர்றதுனால மட்டும் கிடையாது, அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் மூலியமாக தான் அந்த கிரிட்டிக்கல்னஸ் பாலிசி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட்டு, ஒரு நல்ல ரிட்டையர்மெண்ட் வேணும்னா நல்ல ஒரு சேமிப்பு திட்டம் இருந்தால் தான் முடியும். சேமிப்பில் பல வகைகள் இருக்குது. ஒன்று ஸ்டாண்டர்டாக இன்கம் வர்றது, இன்னொன்று நான் ஸ்டாண்டர்டு. அதை வந்து என்ன செய்கிறாங்கன்னா நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம LICயில் முக்கியமாக இண்டெக்ஸ் ப்ளஸ் அப்படின்ற பிளான்லாம் இருக்குது. 5 இயர்ஸ் தான் லாக்கிங் பீரியடு, லாங் டேர்ம் போட்டுக்கலாம், எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. உங்களுக்கு என்றைக்கு நல்ல ஒரு NAV வருதோ, இல்லை என்றைக்கு வந்து நல்ல ஒரு ஃபண்டு க்ரியேட் ஆகுதோ அன்னைக்கு லாக் பண்ணி உங்களுடைய ஃபண்டை எல்லாமே நீங்கள் என்ன செய்யலாம், எடுத்துக்கலாம். ஆஃப்டர் 5 இயர்ஸ் கழிச்சு, 5 இயர்ஸ் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம கட்டிக்கிட்டே இருக்கணும். 5 இயர்ஸ் வந்து அது வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ ஆஃப்டர் 5 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் 20 இயர்ஸ் போகலாம், 25 இயர்ஸ் போகலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய ரிஸ்க்கை பொறுத்து தான். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். 10 வருஷம் கூட போட்டுக்கலாம். பட் லாங் டேர்ம் போகிறதுனால எந்த வித இழப்புமே கிடையாது. ஷார்ட் டேர்மாக க்ளோஸ் பண்ணுறதுனால எந்த வித லாஸுமே கிடையாது. ஏன்னா என்றைக்கு வேணாலும் 5 வருஷத்துக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்றது தான் நிறுவனத்துடைய கான்செப்ட்டு. ஸோ பார்சியல் வித்ட்ரா இருக்குது. திடீர்னு ஒரு தேவைகள் வருது, யார்கிட்டையும் கையேந்த வேண்டியது கிடையாது. ஸோ நம்ம சேர்த்த பணத்தை வந்து ஒரு இதில் போடுறோம், நம்மளுக்கு ஆன் ஸ்பாட்டில் இப்போ LICயில் இன்றைக்கி கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கே உங்களுக்கு அமௌண்ட் வந்து என்ன செய்யணும், உங்கள் அக்கௌண்ட்டில் க்ரெடிட் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து LICயில் என்ன செய்கிறாங்க, அந்த விஷயங்களை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பிளானிங் பண்ணி என்ன செய்யணும், பிளானை எடுங்க. ஏதோ ஒரு பிளானு என் ஃப்ரெண்டு போட சொன்னால் நான் போட்டேன், அவன் போட சொன்னால் போட்டேன், அப்படி தயவுசெய்து போடாதீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஃபேமிலியில் ஒரு முக்கியமான இன்சிடெண்ட்டாக நடக்கக்கூடியது. உங்களுக்கு ப்ரீமியம் கம்மியாகணும்னு உங்கள் ஃப்ரெண்டு என்ன செய்கிறான், ஒரு டியூவை கட்டி கம்மியான இதில் வந்து எடுத்து கொடுத்துருவான். நீங்கள் உடனே நான் LIC போட்டிருக்கேன், யாரை கேட்டாலும் நான் LIC போட்டிருக்கேன், LIC போட்டிருக்கேன். பட் LIC என்ன உங்களுடைய பர்பஸ்க்காக போட்டிருக்கீங்க? உங்களுடைய ஃபேமிலியுடைய எஜுகேஷன் பர்பஸ், பிள்ளைகளுடைய எஜுகேஷன் பர்பஸ்க்காகவா, உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்காகவா, இல்லை நாளைக்கு நான் தவறும் பட்சத்தில் என் குடும்பத்துக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கணுன்றதுக்காகவா, என்ன ரீசனுக்காக நீங்கள் எடுத்திருக்கீங்க? டேர்ம் இன்சூரன்ஸாக எடுத்திருக்கீங்களா? இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் மட்டும் தெரிஞ்சிருக்கக்கூடாது, உங்களுடைய ஒய்ஃபுக்கும் இந்த டீட்டெயில் தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இதை வந்து ஸ்பீக் பண்ணி உங்கள் குடும்பத்திற்காக அந்த விஷயங்களை எடுத்திருக்கணும். நீங்கள் போட்டிருக்க அந்த இன்சூரன்ஸுடைய வேல்யூவை உங்கள் குடும்பத்துக்கு தெரியப்படுத்துங்க. அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுமையடையும். ஸோ அதனால் இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்கள் மட்டும் கிடையாது, யார் இன்சூரன்ஸ் நெசசிட்டி தேவைப்படுதோ அவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். சிறந்த பாலிசிகளை தேர்வு செய்யணும்னா இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்ணை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நாங்கள் என்ன செய்கிறோம், சப்போர்ட் பண்ணுறோம். மேலும் தகவலுக்கு யூடியூப்பில் ஆடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய நம்பர் கொடுத்துருவேன், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.